வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று தினம் ஒரு ஔவை வாக்கு. அதன்படி ஔவை பாட்டி எழுதிய நல்வழி என்னும் நூலில் ஒரு பாடல். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. இந்த பாடலின் பொருள் பொதுவாக கூறுவோமானால், உலகில் இரண்டு வகையான சாதிகளைத் தவிர வேறு இல்லை. அது என்னவெனில், நீதி தவறாமல் ஈகை செய்து வாழ்பவரே உயர்ந்தவர், அவ்வாறு செய்யாதவர் தாழ்ந்தவர். பல உண்மை நூல்கள் கூறுவது இதை பற்றித்தான் என்று நமக்கு விளக்கமாக கூறுகின்றார் ஔவை பிராட்டி.